டாப் மெக்கானிக் நண்பர்களுக்கு இது வந்து வண்டி வந்து ஹீரோ ஹோண்டா ஓல்டு மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு உள்ளது. அதாவது ஸ்ப்ளெண்டர் டைப்பில் வந்தது. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்டுக்காக நம்மகிட்ட வந்திருக்கோன்னா இன்ஜின் வேலை பார்க்க போகிறோம். நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். இந்த நண்பர் வந்து இன்ஜின் ஒர்க்குக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க.
நான் வரேன்.
எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டுக்கு வந்தவங்க தான். நம்மளும் இன்ஜின் வேலை எல்லா மெக்கானிக் ஒர்க் பார்ப்போங்கிறனால நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க.
சூப்பராக போயிருக்குண்ணே.
நான் வரேன்.
இன்னும் கொஞ்சம்னா கேஸோட நொறுக்கிடும்ண்ணே.
இது என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறது வந்து கியர் பாக்ஸ்குள்ளே இருக்கிற அந்த பேரிங் இது
நான் வரேன். போதும்.
ஆ
நொறுங்கியிருக்கு.
கேஸோட நுழையிடும் அடுதான்.
இது நொறுங்கினதுனால அவர் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா,
ஆடு ஆ
கேஸோட நுழையும்.
ஆஃப் சிலிண்டர் வேலை பார்த்துருக்காரு. கூடுதலாக கிளச்சு பிளேட்டு மாற்றிருக்காரு.
கேஸோட நுழையும்.
ஆனால் அவருக்கு வந்து திருப்தி இல்லை, கியர்லாம் கடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, என்ன செலக்டர் எல்லாத்தையும்.
நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை இன்ஜினை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி ஒன்றா செக் பண்ணி பார்க்கையில அந்த பேரிங் வந்து நொறுங்கி இருக்கிறது நமக்கு தெரிய வருது. ஒவ்வொன்றையும் வந்து சோதனை பண்ணி தான் நம்ம கழட்டியிருக்கோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த பேரிங் வந்து எந்த அளவுக்கு சேக்காயிருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் இன்ஜினை கழட்டும் போது கம்ப்ளீட்டாக இன்ஜினை ஒர்க் பண்ணணுங்கன்னா தான் வண்டி நல்லாயிருக்கும். இது வந்து கியர் ஷிஃப்ட்ரு, அதாவது இந்த ஷிஃப்ட்டரை பொறுத்த மட்டும் அதில் அந்த நர்லிங் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இப்படி ஒவ்வொரு சில பொருட்களை வந்து சோதனை பண்ணி அதை கழுவி பார்த்து மாற்றக்கூடியதை கட்டாயம் மாற்றணும். அப்படி மாற்றும் பொழுது தான் வண் வேலையும் திருப்தியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு பொருளையும் வந்து இது வந்து நியூட்ரலைட் தகடுங்கிறது, அதெல்லாம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வரக்கூடியது. இது வந்து என்னென்னா அந்த நட்டு, கிளச்சு நட்டு, இந்த நட்டு வந்து வெட்டி கழட்டியிருக்காங்க. இதில் தான் ஏற்பட்டிருக்கு அந்த ஃபால்ட்டு வந்து. அந்த மாதிரி வந்து எந்த நண்பர்களும் செய்யாதீங்க. முறையான டூல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம பார்த்து எதுக்காக இது செய்கிறோம்னா, அவருக்கு வந்து அந்த அவர் வந்து கம்பெனியுடைய ஒரிஜினல் ஃபினிஷிங் வேணும்னு இருக்கார். போன பொருள் பூராமே கம்பெனியுடைய ஒரிஜினலே வாங்கியாச்சு. உடனே இந்த இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்ப்பாங்க சில சில நண்பர்கள், அதாவது பார்ட்டிக்கார நண்பர்கள் பார்த்துட்டு உடனே எவ்வளோ இன்ஜின் ஆகும் வேலைக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இது வந்து பெப்புக்குள்ள செயின் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து அந்த நைஸ் இருக்கும், நாய்ஸ் அதாவது சலசலப்புக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடினாலும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்து பார்த்து நம்ம ஒரிஜினல் போட்டிருக்கோம். இந்த பார்ட்டிக்கார நண்பர்கள் வந்து உடனே வீடியோ பார்த்த உடனே, அண்ணே எவ்வளோ செலவாகும் என்ன ஆகும், அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கே மொதல் விட்டுருங்க. உங்கள் வண்டியில் என்ன ஃபால்ட் ஏற்பட்டிருக்குங்கிறத பார்த்து அதுக்கு எவ்வளோ செலவாகுமோ அதை நீங்கள் மாற்றுங்க. இப்போ இந்த வண்டியை பொறுத்த மட்டும் அந்த பேரிங்கெல்லாம் நொறுங்கி போயிருக்குன்னா மேக்ஸிமம் வந்து பேரிங் வந்து எப்போயுமே சேர்த்தாப்புல மாற்றுங்க. கூடுதலாக என்ன தகவல்னா, ஒவ்வொரு கேஸில் வந்து மரம் போயிருக்கும், இந்த மாதிரி கிளச்சு கப்பு போயிருக்கு. இந்த கிளச்சு கப்புலாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதே கிட்டத்தட்ட அறநூறுவா கிட்ட வந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் அது புஷ்ஷு இருக்கணும், புஷ்ஷு மாற்றணும், எல்லாமே பண்ணணும். எதுக்காக மாற்றிருக்கு அப்படின்னா, அதில் வந்து உங்களுக்கு கிளச்சு பிளேட்டு அடித்து அடித்து தடம் இருக்குது. நீங்கள் எத்தனை கிளச்சு பிளேட்டு மாற்றினாங்கனாலும் அது கம்ப்ளைண்ட் சரியாகாது. கேட்டை பொறுத்த மட்டும் கழட்டினீங்கன்னா கேடு கீடு எல்லாமே புதுசு போட சொல்லுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. அதை சரி கட்டணும்னு நினைக்காதீங்க. கிராங்கை பொறுத்த மட்டும் அதே மாதிரி தான். மெயின் பேரிங் கை எல்லாமே மாற்றி வேலை பாருங்கள்.
ஸ்டட்டு மரம் போடுறது எல்லாத்தையுமே செக் பண்ணி பண்ணுங்கள். இந்த இப்போ ஸ்டட்டு முதற்கொண்டு வாங்கியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அதில் லென்த்தான ஸ்டட்டை போட்டு விட்டாங்க. இப்போ நம்ம வந்து அது கரெக்டான ஸ்டட்டு போட்டு அதை கரெக்டாக பக்காவாக பண்ணணும், பார்க்குறதுக்கு ஒரிஜினாலிட்டி வேணும் அப்படிங்கிறக்காக பண்ணுறோம். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு வந்து அதாவது இன்ஜின் வேலை தெரியலை, அவங்க இன்ஜின் வேலையை பற்றி போட்டிருக்காரு அப்படிங்கிறக்காக கிடையாது. விழிப்புணர்வு பதிவாக சொல்லணும்னா இப்போ மெக்கானிக்கு வந்து நிறையா பேர் கூட்டிட்டாங்க தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டும். பூரா கான்ட்ராக்ட் ஒர்க், அதாவது மூவாயிரம் ரூபாய்க்கு இன்ஜின் வேலை பார்த்து கொடுக்குறானா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர்லாம் வருது சில பேருக்கு. என்ன செய்கிறாங்க, கழட்டிச்சுட்டு இதை மட்டும் பண்ணால் போதும்னு. இது வந்து இப்போ பேரிங்கை கழட்டி இந்த மாதிரி பேரிங் போடும்போது பேரிங்க்கு வந்து இந்த பேரிங் பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைஃப் வரும். அதாவது கேஸில் கொஞ்சம் டைட்டாக உட்காரும். அப்படிங்கும்போது அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி குறைச்சி பார்த்து தாரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து செய்கிறாங்க. இந்த குறைச்சி அப்படிங்கிறதுல என்ன அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டோ இவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டோ, உங்களுக்கு உண்டான லேபர் கேளுங்க, நல்ல முறைக்கு பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா தான் இந்த தொழில் வந்து மென்மேலும் வளரும். அதே தொழிலை நம்பி தொழில் பார்க்குறவங்களுக்கும் வரும். நே மூணு மாதம் கூடனா நாலு மாதம் கடையில் இருக்காங்க. பிறகு வந்து அவங்களும் வந்து
வால்வு வளைஞ்சு கிடக்கு, வேறு வால்வு இல்லையோ?
ஒரு கடையை போட்டுக்கிட்டு அப்போ அவங்களுக்கு எவ்வளவு குறைச்சி பார்க்க முடியும்?
நம்ம ஆத்தாட்ட கூட வாங்கிக்கலாமே.
ஒன்றும் இல்லை, சிஸ்டம் மட்டும் போர் பண்ணி போடுறாங்க, ஹெட்டு வேலை ஆக்குறதே கிடையாது.
கேட்டேன், வீட்டு ஆத்தா இருக்காதா?
அது எவ்வளோ நாளைக்கு நல்லா ஓடும்? இன்றைக்கி இந்த வண்டி அப்படி தான் வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்து இப்போ அவருக்கு அந்த துட்டு போச்சு, அந்த துட்டு ரிட்டன் கிடைக்குமா? அவர் பார்ட்டிக்கார நண்பர் இப்போ என்ன சொல்கிறாரு, எப்பா இவர்கிட்ட கொடுத்துருந்தோம்னா அன்றைக்கி அந்த மூவாயிரரூவா மிச்சம் வந்திருக்குமேன்னு. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யுங்க, கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா வண்டி வந்து வேலை பார்க்குறது வந்து அவங்க ஓட்டுற வண்டியை வேலை பார்க்குறோம். அதுக்காக நம்ம வந்து கைத்துட்டை போட்டு பார்க்கணுன்னு அவசியமும் கிடையாது. சரிதானா? நீங்கள் அதனால் பயப்படாமல் நல்ல முறைக்கு எல்லாம் பார்த்து தாங்க. நிறைய நண்பர்கள் வந்து மெக்கானிக்கை ஒரு ஒரு விதமாக நினச்சிக்கிறாங்க நினச்சிக்கிறாங்க பக்கத்துலேயே நான் ஜாமான் வாங்கி தரேன், பக்கத்துலேயே இருந்து மாட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த மெக்கானிக்கிட்ட நீங்கள் வண்டி வேலைக்கு விட வேண்டாம். எந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, டைம் கொடுங்க. டைம் கொடுத்தீங்கன்னா தான் பார்க்க முடியும். ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து தான் பண்ணணும். மொதல் வந்து கலட்டும் போதே நீங்கள் ஃபால்ட்டு என்னென்னங்கிறத ஃபால்ட்டையும் செக் பண்ணி பொருள் போனதையும் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மாட்டும் போது ரொம்ப லேசாக மாட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இதுதான். இது வந்து பாருங்கள், கியர் பாக்ஸில் வந்து இப்போ நம்ம ஒன்று ஒன்றையும் பார்த்து போட்டு ஆயில் விட்டு பார்த்து கியர் போட்டு பார்த்து தான் ஒன்று ஒன்றையும் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கியர் ஸ்லிப் ஆகிறது எது எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இதுலேயே உங்களுக்கு காட்டிடும். உங்களுக்கு சென்ட்ரு கேஸ் போ சென்ட்ரு கேஸ் வந்து நம்ம சேர்க்குறதுக்குள்ளே கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் அரெஸ்ட் பண்ணிக்கலாம். இது நிறையா வந்து மூணு மாதத்தில் வந்த மெக்கானிக்கு, ஆறு மாதம் மெக்கானிக்குகளுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை நாலு வண்டி உள்ளே வருது, ஒரு வண்டிக்கு நூறுரூவா கிடச்சா போதும், ஐநூறுரூவா கிடச்சா போதும், நாலு வண்டி பார்த்தோம் ரெண்டாயிரரூவா கிடச்சா போதும்னு பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தொழிலுக்கான ஒரு மரியாதையை கொடுங்க. தென் மாவட்டத்தை ஃபுல்லாகவே இன்றைக்கி நிலைமைக்கு அப்படி தான் இருக்குது. கேட்டால் பட்ஜெட்டு அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. இதே இது பெட்ரோலில் ஒரு பல்கில் போய் எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடணுன்னா ஐம்பது ரூபாய்க்கு தக்கத்தான் தான் போடுவான். அதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் கொடுன்னா கொடுப்பானா? இதை வந்து ஏன் இந்த மெக்கானிக் நண்பர்கள் வந்து சிந்திக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடையில் பையங்க போட்டிங்கன்னா ப்ராப்பராக வச்சு பண்ணுங்கள். வந்தால் நமக்கு ஆள் கிடைச்சா போதும்னு சொல்லி பண்ணுறாங்க. கொஞ்ச நாளில் வந்து அவங்க ஓடிடுறாங்க. அவங்களுக்கு தேவை பஞ்சர் பார்க்க தெரிஞ்சாலோ, வீலை கட்ட தெரிஞ்சாலோ, செயின் பிரேக் மாட்ட தெரிஞ்சாலோ ஓடிடுறாங்க. இப்படி ஓடி ஓடி உடனே கடையை வச்சுருவாங்க. ரொம்ப கிடையாது, அடுத்த கடையிலே ஏற்ற கடையிலேயே இப்படி வச்சிடுறது. உடனே நம்ம ஆள் வந்து ஏப்பா இன்ஜின் வேலைக்கா அவ்வளோ பத்து ரூபா ஆகுமோ எட்டு ரூபா ஆகுமோ, அவன்கிட்ட போய் மூவாயிரம் ரூபாய்க்கு பாத்திர முடியுமான்னா அவனும் சரின்றுவான். என்ன காயன்னா அவன் சிலிண்டரை மட்டும் கடைஞ்சி போட்டிருக்கான். ஏப்பா புகை அடிக்காமல் ஓடுது பிரச்சனை இல்லையே, ஏப்பா இவ்வளோ ரூபாயாப்பா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் மெக்கானிக் நண்பர்களை வந்து தவறாக வந்து யாருமே பேசாதீங்க. உங்கள் வண்டியில் என்ன ஃபால்ட் ஏற்பட்டிருக்குங்கிறத கழட்டி அனலைசிங் பண்ணி தான் பார்த்து பண்ணுவாங்க. காலங்காலமாக பார்க்குறவங்களும் அதை தான் பார்ப்பாங்க. உங்களை ஏமாத்துகிற மாதிரி உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தெரியலை அப்படின்னா நீங்கள் அவங்க கடைக்கு போக வேண்டாம். நம்ப நம்பாமல் இருக்கிறதும் பழசு எனக்கு எடுத்து வை, ம் அவ்வளோ நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு நீங்கள் வேலைக்கு விட்றீங்க? எந்த மெக்கானிக்குமே. இது வந்து என்னுடைய மனக்குமுறலாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய நண்பர்களுக்கு இந்த கேள்வி இந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்காங்க. காரணம் என்னென்னா எதிர்த்து பேச மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து பல்கில் போய் ஒரு நூறுரூவா பெட்ரோலை, அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா இருக்குன்னா ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு ஒரு லிட்டர் தான்னா தருவானா? இன்றைக்கி வந்து நம்ம தொழில் வந்து அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சு மெக்கானிக் நண்பர்களும் புதுசாக வர்ற மெக்கானிக் நண்பர்களும் கரெக்டான லேபர் கேளுங்க. ஒரு மெக்கானிக் மட்டும் இருப்பார், அவர் ஒரு வேலையை எடுத்து நல்லா முறைக்கு பார்க்கணுன்னு நினப்பார். நாலு பேரை வச்சுருக்காங்க. நாலு பேரை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சம்பளம் கிடைச்சா போதும்னு அவங்க பாட்டில் ஏதோ நானும் வேலை பார்க்குறேங்கிற மாதிரி பார்க்க அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கும் வேலை, அவங்களும் லாபம் சம்பாதிக்காமல், அதாவது லாபங்கிறத விட லேபரை சம்பாதிக்காமல் ரொம்ப மோசமான ஒரு வேலைகளெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எந்த மெக்கானிக் நண்பர்களும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தொழிலை மதிங்க. மதித்து தொழிலை மதித்து சரியான கூலியை கேட்டு வாங்குங்க. நம்ம கூலிக்காக வேலை பார்க்குறோம், அவ்வளோதான். இல்லைன்னா இப்படி போகுது. அப்படி போகும்பொழுது அவங்க அதுக்கும் கீழே பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க நம்ம மெக்கானிக் நண்பர்கள். அப்படி வரும்போது என்ன செய்கிறாங்க கடைசியில் ஃபைனலில் இது வந்து டைமிங் வைக்கிறோம். இதில் டைமிங் எல்லாமே கீழே வச்சவே நம்ம செட் பண்ணிடுறோம். செட் பண்ணி தான் இன்ஜினை தூக்கி போடுறோம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கான பதிவாக தான் இதை போட்டுக்கிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி இல்லை. இது எல்லாருடைய மன மெக்கானிக்குடைய மனக்குமுறல். தென் மாவட்டங்களில் இருக்கிற மெக்கானிக்குடைய அதிகப்படியான மனக்குமுறல். நீங்கள் வந்து வாய் பேசாமல் அவங்க இது பண்ண மாட்டாங்க. உங்கள் லேபரை நீங்கள் தான் நிர்ணயிக்கணும். அவங்க நம்பிக்கை இல்லாமல் வராங்கன்னா அவங்களுக்கு வேலை பார்க்க வேண்டாம், அவங்க எங்கேயும் போய் பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் பார்க்குறதுக்கு அவங்க நம்மளை திருடன்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்? ம் துட்டு கொடுத்தா வேலை பார்க்க போகிறீங்க, அப்படி தானே? உங்களுக்கு தேவை வந்து அதுக்கு வந்து நூறுரூவா கூலினா நூறுரூவா கூலி எனக்கு தாங்க, நான் பார்த்தாரேன். அந்த அடிப்படையோடு முடிங்க.
உடனே நிறைய நண்பர் சொல்லுவார், ஐயா நான் ஜாமான் வாங்கி தந்துடுறேன், நீங்கள் மாட்டித்தாங்கம்பார். அவர் ஒரு கடையில் வாங்குவார், அந்த ஒரு ரெண்டு பொருள் வந்து வேறு பிராண்டாக கொடுத்துருப்பாங்க, அது சேராது. இவர் சொல்லும் போதே சொல்லுவாங்க, அவன் என் கடையில் வந்து அவனுக்கு கமிஷன் கிடையாது, அதனால் வந்து அவன் வந்து அப்படித்தான் சொல்லுவான்னு சொல்லி அந்த மாங்காய் வியாபாரி பேர் பார்ட்ஸ் கடைக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ஏரியாவிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து சில மாங்காய் வியாபாரி பேர் பார்ட்ஸ் கடைக்காரவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. அவனுக்கெல்லாம் மண்டையில் களிமண் தான் இருக்கும் அந்த மாதிரி உள்ள பேர் பார்ட்ஸ் கடைக்காரனுக்கு. அவன் வந்து அப்படி தான் சொல்லுவான், எந்த மெக்கானிக்குன்னு. அவன்டாலாம் நல்லா அசிங்கமாக கேளுங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த பொருள் கரெக்டாக சூட்டபிள் ஆகுங்கிறத பார்த்து கரெக்டாக மாட்டி கரெக்டாக பண்ணி கொடுங்க. கரெக்டான லேபர் வாங்குங்க. மற்றவங்கள தொழிலையும் பாதிக்காத அளவுக்கு நீங்களும் தொழில் செய்து ஒரு பேர் கிடைக்கிற அளவுக்கு நல்ல முறைக்கு பாருங்கள். ஒரு இன்ஜின் ஒர்க் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு எழுபதாயிரம் கிலோமீட்டர் எண்பதாயிரம் கிலோமீட்டராவது கேரண்டியாக ஓடுற மாதிரி பண்ணுங்கள். பயந்து பயந்து இதை சரி கட்டினா சரியாக போகுமோ, அந்த பயங்கிறதே வேண்டாம். தொழிலில் மொதல் இறங்கும்போது தட்டினா உடையும்னா உடஞ்சி தான் ஆகும், அது என்ன செய்ய முடியும், கிராக் இருக்கும், உடையத்தானே செய்யும். அப்படிங்கும்போது அதை பரா ப்ராப்பராக செய்யுங்க, முறையாக செஞ்சு முறையாக வேலையை பாருங்கள். இதை வந்து என்னுடைய மனக்குமுறலாக தான் சொல்லியிருக்கேன். இது யாரையும் வந்து யாருடைய மனசையும் புண்படுத்துறதுக்காகவோ இல்லை என்னுடைய சுய லாபத்துக்காகவோ சொல்லலை. இது என்னுடைய மனக்குமுறல். ஏன்னா காலங்காலமாக இந்த தொழிலில் இவ்வளோ காலமாக நாங்களும் இருந்துட்டோம். இவ்வளோ காலமாக இருந்து இன்றைக்கி இந்த தொழில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு மோசமான ஒரு நிலைமைக்கும் பேச்சுக்கும் ஆளாகிறதுக்கு காரணம் நம்ம தொழிலையே புதுசாக அந்த ஃபீல்டுக்குள்ளே வரக்கூடியவங்க நண்பர்கள் நிறைய பேரால் தான் இந்த மாதிரி ஆகுது. புதுசாக வரவங்க இதை தெரிஞ்சு அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிற அனுபவமான மெக்கானிக்கிட்ட விவரம் கேட்டு அதன்படி லேபர் வாங்கி பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் எதை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுங்க, நல்ல முறைக்கு பண்ணி கொடுங்க. அதுக்காக நான் வந்து குறைச்சி பார்த்து தந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து மெடல் கொடுக்க போகிறதில்ல. குறைச்சி பார்த்து கொடுங்க. அந்த வண்டியில் என்ன உடஞ்சிருக்கோ அதை மாற்றித்தானே ஆகணும். இப்போ இந்த வண்டியில் அதிகப்படியாக உடஞ்சிருக்கு, உடனே கமாண்டில் ஒரு பார்ட்டிக்கார நண்பர் வந்துடுவார். ஆனால் அந்த இது மாதிரி இன்ஜின் வேலை பார்க்கணும், உங்கள் கடை எங்கே இருக்கும்பார் முதல் கேள்வி. அடுத்து கான்டாக்ட் நம்பரும்பார். சரி நீ எல்லாம் கொடுத்து அவர்கிட்ட ஃபோன் பேசினோன்னா அவர் சொல்லுவார், அண்ணே நம்ம வண்டிக்கு இந்த மாதிரி இருக்குது, எவ்வளோவில் பார்க்கலாம்ண்ணே அப்படின்னு கேட்பார். என்ன சோசியமானே சொல்லிக்கிட்டு இருக்கோம், வண்டி வேலை பார்க்குறோம்னே. உங்கள் வண்டி வேலை பார்க்கணுன்னா ஸ்பாட்டுக்கு கொண்டு வாங்க, வண்டி கலட்டி பார்ப்போம் என்னென்ன ஃபால்ட்டுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் வருதுங்கிறத சொன்னோடனே ஒரு எண்பது பர்சன்ட் அட்வான்ஸாக கொடுத்துட்டு போங்க. வேலையை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கூப்பிடும்போது வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. நாலு நேரம் வந்து ஒரு கிளச்சுலேயோ ஒரு இதுலேயோ சவுண்ட் வந்துச்சுன்னா மறுபடியும் கழட்டி மாட்ட வேண்டியிருக்கும். அதுக்கு நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா தான் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக எல்லாருமே கடவுள் கிடையாது. இதுதான் இன்ஜின் ஒர்க்குன்னு மட்டும் கிடையாது, மொத்த வண்டியுடைய வேலைக்கான ஒரு ப்ரொசீஜர்.
இன்னொன்று மெயினாக சொல்லக்கூடியது வந்து நம்ம தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அட்வான்ஸே வாங்க மாட்டேங்காங்க. ஒரு வேலை வந்துச்சுன்னா விட்டுட்டு போங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர வேலை கிடைச்சா போதுன்னு பார்க்காதீங்க. ஒரு வண்டி வந்துச்சா ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, ஒரு ஆயிரரூவா அட்வான்ஸ் கொடுங்க. ஒரு பொருள் ஏதோ வேலைக்கு உங்களுக்கு ஒரு கணிப்பு தெரியும், ரெண்டாயிரரூவா கூட வரலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கொடுங்கண்ணே, ஆயிரரூவா கொடுங்கண்ணே, இன்னும் மொதல் அட்வான்ஸ் வாங்க. அந்த அட்வான்ஸ் வாங்கும்போதே தெரிஞ்சிடும். உடனே இவங்க உடனே இதாக தான் இருக்கும் அதாக தான் இருக்குன்னு கழட்டி பார்த்துட்டு சொல்லுவாங்க, இந்த இதுதான் ஃபால்ட்டுன்னு. இல்லைப்பா என்கிட்ட எவ்வளோ ரூபா இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இதை அப்படியே மைண்ட் செட் பண்ணிவிட்டு அந்த பார்ட்டிக்காரர் நூறு மெக்கானிக்கிட்ட போய் வாங்கிட்டு போகிறார். வாங்கிட்டு போய் தம்பி அங்கே எனக்குன்னா ஐம்பது ரூபாவில் மாட்டி தந்துடுவான் அவங்க. ஐநூறுரூவா வேலையை ஐம்பது ரூபாய்க்கு பார்த்து கொடுக்குறான் அவன். அவன் ஆறு மாதமாக இருக்கான், ஆறு மாதம் மெக்கானிக்காக. இதுதான் இன்றைக்கி நம்ம மெக்கானிக் ஃபீல்டில் நடக்கிறது. நான் யாரையும் மனதை துன்புறுத்துறதுக்காக இந்த பதிவை போடலை. இந்த பதிவு ஃபுல்லாகவே பார்ட்டிக்காரங்களுக்கும் மெக்கானிக்காக புதுசாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றவங்களுக்கும் இந்த பதிவை போடுறேன். அதனால் எல்லாருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க தொழில் பாதிக்காத அளவுக்கு நல்ல முறைக்கு பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு டூல்ஸ் உடஞ்சி போச்சுன்னா வந்து பார்ட்டிக்கார் வாங்கி தர போகிறதில்ல. அப்படிங்கும்போது அந்த வேலைக்கு தகுந்தாற் போலன்னு ஒரு கூலி இருக்குது. அந்த கூலியை கட்டாயம் எல்லோரும் கேட்டு வாங்குங்க. பொருள் மாற்றணுன்னா கட்டாயம் மாற்றினா தான் பண்ணணும்னு சொல்லுங்கள். அப்போ தான் வேலை நல்லாயிருக்கும், உங்கள் பேர் கெடாது. பக்காவாக பண்ணி கொடுங்க, உங்கள் பேர் நல்லா நீடிச்சு நிற்கும். இந்த வண்டியை பொறுத்த மட்டும் எல்லா பொருளுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் பொருள் மாற்றிருக்கு. ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து தான் வாங்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா ல ரொம்ப லைஃப் ஆகிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் தேஞ்சிருக்கு. இந்த கிளச்சு லிவரு முதற்கொண்டு பாருங்கள், கிளச்சு ஷிஃப்டிங் ஆகிற இடத்துல அந்த ஸ்ப்ரிங்கு அந்த லிவரு எல்லாமே புதுசு போட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அதில் ஒரு தேய்மானம், அது இன்னும் கொஞ்ச நாள் ஓடிச்சுன்னா அந்த டோரே தேய்ச்சிரும். அதனால் செலவை பார்க்காம நல்ல முறைக்கு பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு மொதல் ஒரு கோவம் இருக்கும், ஆனால் வண்டி ஓட்டும் போது அந்த ஃபினிஷிங் இருக்கும். நாலு இடத்துல போய் இருக்கும்போது பரவாயில்லப்பா அவன் வண்டி நல்லா நைஸாக இருக்குது, துட்டு இவ்வளோ செலவாயிடுச்சுன்னு சொன்னாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு திருப்தி இருக்கும். அந்த திருப்தியை உருவாக்குங்க. பேரை எடுக்கிறதுக்கு தகுந்தாற் போல் தென் மாவட்ட மெக்கானிக்குகள் கட்டாயம் வந்து இதை கடைபிடிச்சிங்கன்னா இந்த வாழ்வாதாரத்தில் நம்ம தொழில் வந்து பெரிய லெவலில் மேலே வரும். இல்லை என்றால் இந்த தொழிலேருந்து ஃபீல்டு அவுட் ஆகிறவது நிறைய பேர் இருக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு வண்டி வந்துச்சுன்னா அவர் துட்டு தர மாட்டார், குறைச்சிக்கிட்டே போவாருன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன செய்கிறாங்க, கம்பெனியை பார்த்து போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கம்பெனிக்கு போகும்போது உங்களுக்கும் லாபம் கிடையாது, அவர் வேறு ஒரு மெக்கானிக்கிட்ட பார்த்துருப்பார்ல, அவருக்கும் லாபம் கிடையாது. கடைசியில் கம்பெனிக்காரன் சம்பாரிச்சிட்டு போயிடுவான். ஐயா அங்கே வாங்க, இந்த வண்டி பார்க்குறதுக்கு டைம் கொடுக்கணும், நீங்கள் போன வண்டியில் எனக்கு வந்து இரநூறுவா ஏமாற்றிட்டு போயிட்டீங்க, சொல்லுங்கள் ஓப்பனாக, ஏமாற்றிட்டு போயிட்டீங்க. நீங்கள் ஏமாற்றிட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் வீட்டில் கட்டி வச்சுருக்கல ஐயா, நானும் கடை வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு. எந்த வண்டிக்காரராவது போய் டீ கடையிலையோ ஆ எதுலையாவது பேரம் பேசுகிறாங்களா ஹோட்டல் கடையிலையும்? அவங்களுக்கு தெரியுது. அதாவது மூ ஒரு டீ எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி பன்னெண்டு ரூபாங்கிறான், பத்து ரூபாங்கிறான், பதினஞ்சு ரூபாங்கிறான், கொடுத்து வாங்குறாங்கல்ல. அது மாதிரி ஒரு தொழிலுக்கான நிர்ணயத்தை வந்து நம்ம தான் கெடுக்கிறோம். அதை கெடுக்காத அளவுக்கு நடந்துக்கோங்க. அதுலேயும் தென் மாவட்ட மெக்கானிக்குகள் நிறையா வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலை வந்து மென்மேலும் மேலே கொண்டு வர்றதுக்கு வழி என்னங்கிறத பாருங்கள். டைம் கேளுங்க. டைம்னா அதாவது அந்த வேலைக்கான டைம் கேளுங்க. அதே போல் அட்வான்ஸ் கேளுங்க. அட்வான்ஸ் வந்து கட்டாயம் அட்வான்ஸ் இல்லாமல் வண்டி வேலை எடுக்காதீங்க. அவங்க எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சோதனை பண்ணி, நான் இல்லை சோதனை பண்ணி சொல்கிறேன் எவ்வளோ ஆகும்னு பட்ஜெட்டை சொல்லுங்கள். இதுதான் போயிருக்குன்னு பர்டிகுலராக எதையுமே சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அவங்க வேறு கடைக்கு போவாங்க, அங்கே லேபரை குறைப்பாங்க, அந்த மாதிரி நிறையா வேலைகள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த இன்ஜினை கழட்டினதோட இந்த ஆயில் சீலில் முதற்கொண்டு சில பேர் ஆயில் சீல் நல்லா தானே இருக்குது கசியலை அப்படின்னு போடுவாங்க. கம்ப்ளீட்டாக மாற்றி கொடுங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கணும். இப்போ பாருங்கள், பெட்டு எல்லாமே போட்டு நம்ம டைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாகவே அண்ணன் நம்ம ஜிகே ஆட்டோ ஒர்க்ஸ் பாஸ்கர் அண்ணன் வந்து நமக்கு இந்த இன்ஜின் ஃபிட்டிங்க்கு வந்து ஃபுல்லாகவே இருந்திருக்காரு. ஏன்னா வீடியோ எடுக்க முடியாது ஒரு கையில் மாட்டிக்கிட்டே அப்படிங்கிறக்காக நாங்கள் ரெண்டு பேரும் கம்பேரிசனாக தான் இந்த வேலையை பார்த்தோம். அண்ணனை வந்து இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒர்க்குகள், அதாவது நம்ம வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு, அந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்குன்னா நான் சேர்த்துக்கிடுவேன். இது எலக்ட்ரிக்கல் ஒர்க்குனால் நம்ம தனியாக பண்ணிக்கலாம். ஏன்னா சிம்பிளாக நம்ம ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே பண்ணிக்கலாம், விவரம் சொன்னாலும் புரியும். இன்ஜின் ஒர்க்குங்கும்போது ரெண்டு பேர் வேண்டியது இருக்குது, ரெண்டு பேரும் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக அண்ணன் பாஸ்கர் ஜிகே ஆட்டோ ஒர்க்ஸ் பாஸ்கர் சுரண்டை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃப்ளேம் வந்து நல்லா ப்ளூ கலரில் வருது, எந்த கரும்புகையும் இல்லை. இன்ஜின் நாய்ஸும் நல்லாயிருக்கு. அதுக்கு பிறகு நம்ம வந்து சைலன்சரை போட்டு அதே மாதிரி வண்டியை ஓட விட்டு பார்ட்டிக்காரங்கள்ட்ட கையில் கொடுக்குறோம். மெக்கானிக் நண்பர்களும் இதை புரிஞ்சு கடைபிடிச்சி நல்ல முறைக்கு வந்து வண்டியை விட்டு வேலை பார்த்து இது பண்ணுங்கள். வேலை பார்க்குறவங்க இருந்தால் பாருங்கள். இல்லை உங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா கூட விற்க போகிறீங்கன்னா விற்க போங்க. இவ்வளோ செலவு வந்துருந்தோன்னா நான் விற்றுருப்பேன்ப்பா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. அது உங்கள் விருப்பம், சரியா? ம் நிறைய அந்த வீடியோவில் வந்து நான் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது கருத்துக்களாக தான் சொல்லியிருக்கேன். இது யாருடைய மனசையும் புண்படுத்துறதுக்காக சொல்லலை. இதை புரிஞ்சுக்கிட்டு மெக்கானிக் நண்பர்கள் இந்த தொழிலை மென்மேலும் வளர்வதற்கான முயற்சிகளை எடுங்க. நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். நன்றி நண்பர்களே.